வாழை இலை இல்லைன்னா வெள்ளித்தட்டில் வைக்கலான்றதுனால வெள்ளித்தட்டில் வச்சுருக்கிறேன். சுட சுட கையில் அப்படியே டக்குன்னு வச்சுடணும் லெவன் தேர்ட்டிக்குள்ளே அப்படின்றதுனால கையில் சூடில் பிடிக்க முடியல. அது இது வந்து அந்த அடையன்றதுனால வெண்ணெய் இதெல்லாம் வச்சு தேங்காயில் அரிசி போட்டு அதில் ஒரு ஆறு ரூபா போட்டு அந்த பூவை கட்டி அந்த மஞ்சள் நூலில் கட்டியே அதை கொஞ்சம் போட்டு மேலே அங்கே பூ வச்சு இங்கேயும் ஒவ்வொரு நூலுக்கும் பூ கட்டி அதை நான் ஒன்று எடுத்து கழுத்தில் கட்டிக்கிட்டேன். எல்லாத்தோட முக்கியமான விஷயம் என்னென்னா, நெருப்புலேயே பஞ்சபூத சக்திகளில் நெருப்புனால ஆசீர்வாதம். எப்படி ஆசீர்வாதம்னா, என் தலையை தொ தலையில் நெருப்பே வந்து கையா மாதிரி வந்து தலையை தொட்டால் எப்படி அந்த மாதிரி ஒரு ஆசீர்வாதம்னு சொல்லலாம். அந்த வெண்ணெயை கரெக்டாக வச்சுக்கிட்டே நான் வந்து வேண்டுறேன். வெண்ணெயை வந்து இந்த இடத்துல வச்சுக்கிட்டே என்ன பண்ணேன், வளைஞ்சி இதை வைக்கும்போது அப்படியே தலைமுடி என் கண்ணெதிர்க்கே அந்த ரெட் கலராக பத்துது, முன்னாடி தொங்குற முடி வந்து பத்துது. நான் போயிட்டு அது ஈரத்தை எடுத்து த இது பண்ணுறதுக்குள்ளே அது லாஸ்ட் எண்டு வரைக்கும் போயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தா அப்படியே தலையினுடைய மற்ற பகுதிகள் தெரிகிற அளவுக்கு அது போயிருக்கும். ஆனால் நான் ஒரு அதை வந்து அந்த சக்தி, ஏன்னா காளி வேறு நான் டெய்லி ஹரி ஓம் மஹா காளி எழுதிட்டுருக்கேன். அதனால் பார்வதி தேவி தான் காளி. இந்த கௌரிக்காக தான் சிவகாமின்றவங்க வந்து கௌரியை அதை சிவனுடைய மனைவியை நினச்சி தான் வந்து கணவருக்கு ஆயுள் வேதும் கணவனை பிரியாது இருக்கணுன்றதுக்காக தான் இந்த நோன்பு செய்யப்படுது. ஆனால் இந்த வந்து எனக்கு செய்யணுன்றது காளி ரூபமாக எனக்கு வந்து என்னுடைய வியூவர் வந்து உஷான்றவங்க, உஷா வைத்தியநாதன்ன்றவங்க எனக்கு தொடர்ந்து ரொம்ப நாளாக ரொம்ப எங்களுக்குள்ள கான்டாக்ட் இல்லை. ஆனால் இவ தொடர்ந்து வீடியோ அனுப்பிச்சிட்டே இருந்தாங்க. இது இல்லாமல் ராகவேந்திரர் வேறு எனக்கு ஒரு சமிஞ்சை கொடுத்தாரு, இதை நீ பண்ணி ஆகணும், உங்களுக்கு இது பழக்கமே இல்லைனாலும் நீங்கள் இதை பண்ணி ஆகணுன்ற மாதிரி கொடுத்தாரு. அதே மாதிரி அவங்க இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, இந்த காளிக்கு வந்து பாலில் தேனும் சர்க்கரையும் போட்டு காளிக்கு வைக்கணும், காளிக்கான முக்கிய நிவேதனமாக அவங்க சொல்லியிருந்தாங்க. அதனால் அதையும் வந்து வச்சுருந்தேன். இது அகஸ்தியருக்காக நான் எப்பவுமே வைக்கிறது. அகஸ்தியரே ஜெயம், அகஸ்தியரே சத்தியம், அகஸ்தியரே ஆனந்தம் சொல்லிட்டு அந்த பூ போட்டு வீட்லேயே வருது. அது வந்து மஞ்சள் அலரி, அது அது வந்து சொர்ணாகிருஷ்ண பைரவர் பைரவருக்கு அந்த மஞ்சள் அலரி பூக்கள் வச்சா மிகுந்த செல்வம் பெருகும், கடன் தீரும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அந்த பூ வந்து நான் ரெட் கலர் தான் வாங்க நினச்சேன் தேய்பிறை அஷ்டமிக்காகன்னு. அவர் எங்கிட்ட மஞ்சள் இருக்குன்னு சொன்னார். அது கிடைக்கிறதே கஷ்டம். அது வாங்கி வச்சேன் அந்த செடியை லாஸ்ட் சித்ரா பௌர்ணமி அப்போ தான் அதுலேருந்து வந்த பூ தான் அது. உள்ளே இருக்கிற தண்ணியை கங்காதேவியாகவும் மேலே இருக்கிற அகஸ்தியராகவும் நினைக்கிறேன். இது காளிக்காக நான் டெய்லி ஏற்றுற ஒரு தீபம். அந்த மாதிரி ஒவ்வொரு குலதெய்வத்துக்காக ஒரு ஏழு தீபம் ஏற்றுறேன் நான் டெய்லியே. இது வந்து காளிக்காக இந்த நிவேதனம் சொல்லிட்டு அந்த காளியினுடைய உஷா என்றால் காளியினுடைய பெயர் தான். அவங்களே வந்து சொல்லியிருந்தாங்க காளிக்கு இந்த நிவேதனம் சிறப்புன்னு சொல்லிட்டு. இந்த கரெக்டாக வெண்ணெய் வைக்கும்போது இந்த தீபத்தினுடைய சுடரால் என் தலைமுடி வந்து அது அது பத்தும் போது அது சிவப்பு நிறமாக எரிவது என் கண்ணிலேயே நான் பார்த்து அதை ஓடி போய் நான் பண்ணுறேன். தூள் தூளாக அப்படியே மேலே உச்சி உச்சந்தலையில் முடி கொஞ்சம் அப்படியே தண்ணியில் தொட்டு தடவிட்ட வந்தது. அது எதனா ஒரு பயங்கர கர்மா தீர்ப்பாகவோ அல்லது ஒரு ஆசீர்வாதமாக, அது ஒரு திருஷ்டி கழிப்பாக, அல்லது இந்த பஞ்சபூத சக்தியில் நெருப்பு சக்தியில் நான் வந்து ஒரு மாதிரி ஒரு பாஞ்சாலி மாதிரி ஒரு திங்க் பண்ணிக்கிறேன். வாழ்க்கையில் இவ்வளோ தூரம் அந்த மாதிரி அதே மாதிரி பேட்டர்ன்றதில் எவ்வளவு அசிங்கம் அவமானம் போராட்டம் இருந்ததோ அந்த மாதிரி அவங்க அப்பா சொல்லுவார், பவித்திரம் இழந்து பவித்திரம் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். பெல் சத்தம் கேட்குதுங்களா? நான் சொன்னது தான் கரெக்ட் உண்மை அப்படின்னு. அந்த மாதிரி பவித்திரம் இழந்து நான் பவித்திரம் பெறணும் அப்படின்றது வந்து விதியாக இருக்கலாம். அதனால் வாழ்க்கையில் சின்ன வயசுலேருந்து அவமானங்கள் இருக்கலாம். அதனால் இந்த பாஞ்சாலி மாதிரி இன்றைக்கி அந்த உச்சந்தலையில் என்னுடைய முடி பற்றிக்கிட்டு போயிருந்திருக்கலாம். அது மாதிரி அது ஒரு பஞ்சபூத சக்தியினுடைய நெருப்பினுடைய ஆசீர்வாதமாகவும் பார்க்குறேன். ஏன்னா காலையிலேருந்தே கரெக்டாக நான் கதவு திறக்கும் போதே நான் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யணும்னு நினச்சி செய்யவே விடலை. நேற்றுலேருந்து கரெக்டாக எனக்கு ஒன்பது நான் ஆர்டர் பண்ணதெல்லாம் கரெக்டாக டென் தேர்ட்டிக்கு தான் வருது. டென் தேர்ட்டிலேருந்து லெவன் தேர்ட்டிக்குள்ளே தான் நான் பண்ணி ஆகணும் நிவேதனத்துலேருந்து எல்லாமேன்ற மாதிரி ஆயிடுச்சுது. கரெக்டாக சரவணன்றவர் வந்து ஃபேனை ரிப்பேர் பண்ணது வந்து ஆறு பிளேடு கழுவி காய வச்சுருந்தேன். அந்த ஆறு பிளேடையுமே நான் வந்து ஒரு வேல் மாதிரி பார்த்தேன், ஆறு முருகருடைய வேலாக. கரெக்டாக ஹரி ஓம் மஹா காளி எழுதிட்டு இருக்கேன். அப்போ என்னோடய ஹஸ்பண்ட் வந்து தண்ணிக்கார் வந்தால் கொடுத்துருன்னு சொல்லிட்டு முருகப்பெருமாள் சொல்லிட்டு செக்கு வந்து கரெக்டாக அந்த ஹரி ஓம் மஹா காளி எழுதிட்டு இருக்க அந்த இது மேலேயே போட்டு போகிறாரு. முருகரும் அந்த இடத்துல வராரு. அதோடு இல்லாமல் நான் அந்த ஹரி ஓம் மஹா காளி எழுதும்போது இரண்டு விஷயங்கள் எனக்கு கா கா இதுவாச்சுது. அது யாருன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சரனுடைய படமும் முந்தா நேற்று வந்து காளி நாக்கு நீட்டிகிட்டு இருக்கிறது இருக்கிறதும் பார்க்குற மாதிரி நான் எழுதிக்கிட்டு இருக்கிற சமயத்திலே பார்க்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தது. ரெண்டு பேருமே நான் எழுதுகிற சமயத்திலே காட்சி கொடுத்துருக்காங்கன்றது விஷயம். அப்புறம் இந்த பூஜையை நான் செய்தாகணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சமிஞ்சையாக எனக்கு வந்து ராகவேந்தர் உலை எனக்கு உணர்த்தினார். அது என்ன சமிஞ்சை ஏன் அப்படின்ற விஷயத்தெல்லாம் நான் வந்து ஒரு ஒரு வருஷம் கழித்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ராகவேந்தர் சொன்னார். அது கூடவே வந்து வியூவர் உஷான்றவங்க உடனே இதை செய்முறைகள் அதெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. நான் வீடியோ போடுற ஐடியா கூட இல்லை, யூடியூப்பில் எப்படி இந்த இது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சொல்லணுன்ற ஐடியா கூட இல்லை. அவங்க தொடர்ந்து அனுப்பி தொடர்ந்து பேசி அதை என் பிரபஞ்சம் தான் செய்ய வைக்கின்றது அது அப்படின்றதுக்காக அதை நான் செஞ்சேன். காலையிலேயே வந்து அவர் சரவணன்றவர் வந்து வீட்டில் வந்து ஃபேன் எல்லாம் மாட்டிட்டு, நல்ல காலம் அந்த சமயம் நான் போயிட்டு பூஜையில் உட்காந்துருந்தாலும் இதுவாக இருக்கும். கதவு திறக்கும் போதே அவர் வந்து அந்த ஆறு இதுவை இது பண்ணிட்டு போனார். ஆறு பிளேடுகளையும் போட்டு ரெண்டு ஃபேனை ஃபிக்ஸ் பண்ணிட்டு போனார். சரவணன் என்றவர் வீட்டுக்கு வந்தார். சரவணன் என்ற பேர் முருகப்பெருமாள்ன்ற ஒரு செக் வந்து ஹரி ஓம் மஹா காளி எழுதும் போதே அது மேலே இருந்து அவர் போட்டது. முருகர் வந்து இணைந்திருக்கின்றார். ஏன்னா நாளைக்கு முருகர் வந்து ஒரு புள்ளி மாதிரி தோன்றுவார், வெள்ளிக்கிழமை ஒரு புள்ளியாக தோன்றுவார் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நாளைக்கு கிருத்திகையும் இருக்குது, சஷ்டியும் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எல்லாருக்கும் கூட நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள், உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றுக்கோன்னு சொல்லிட்டு இந்த நிமிஷம் வந்து இதை பார்த்து வேண்டிக்கோங்கன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன்.